என்னடே, பத்து மணிக்கே வருவாங்கன்னு சொன்னேன், இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் காணோம். என்ன பொய் சொல்றியா?
என்ன வர்ற பட்சத்தை நேத்து அட்வான்ஸ் வாங்கிட்டேன். ரொம்ப ஹை கிளாஸ், நம்மள மாதிரி இல்ல.
நம்மள மாதிரி இல்லையா? ஒன்ன மாதிரி இல்லைன்னு சொல்றா படுவா.
என்ன கொழுந்தனாரே, ஏதோ ஆட்டோ வருது.
அத பாருங்க, அவங்கதான்.
வா வா, நேரமா அது வந்து உக்காரு. உனக்கு பூ வாங்குறதுக்குள்ள என்ன தாழ்ச்சிருவேன்.
ஏன் ஜமுனா, இவங்களை பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
மாமனார் மருமக மாதிரி தோணுது.
அப்ப மகன் எங்க?
ஏனுங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்கு புதுசா கல்யாணமான சோடி வரப்போகுதுன்னு ராயப்பன் சொன்னா இவங்கள பார்த்தா சோடி மாதிரி தெரியலையே. ஏமா, இவ ரெண்டு பேரையும் பார்த்தா புருஷன் பொண்டாட்டி மாதிரி இன்னைக்கு தோண வேண்டாம், பொண்ணு தோப்பனார் மாதிரி என்ன தோன்றது?
என்னங்க, இதுதான் நம்ம குடியிருக்க போற காலனி. பிடிச்சிருக்குங்களா?
வாங்க வாங்க, நான் தான் இந்த வீட்டு ஓனர் ஜலகண்டேஸ்வரர்.
வணக்கம்.
நீங்க நேத்துக்கு வந்து இந்த வீட்டை பார்த்துட்டு போனதா தம்பி சொன்னான்.
ஆமா
அப்புறம் இந்த வாடகை அட்வான்ஸ் எல்லாம் சொல்லிருப்பானே.
சொன்னாரு.
ஆ, என்ன வெறும் பெட்டியோட மட்டும் வந்திருக்கிறீங்க? அப்புறம் இந்த தட்டுமுட்டு ஜாமான் எல்லாம் காணோம்.
அதெல்லாம் பின்னாடி வேலையில வருதுண்ணே.
அது வந்தான்னா வரலன்னா நமக்கு வாடகை வந்தா ஓகே.
அதெல்லாம் கரெக்டா வந்துரும். இனிமே எல்லாரும் வீட்டு வாடகை கரெக்டா கொடுத்துருவாங்க.
ஆ, இந்தாங்க வீட்டு சாவி. இருக்கு இருக்கு. டேய், பெட்டி பிடிக்கிற தூக்க போங்க.
ஆ வாங்க வாங்க.
உஷா கண்ணு,
இனிமா நீ இங்கே இருக்க?
ஆமா ஏ ராசாத்தி, நீ அங்க குடி வர்ற? நான் யாரும் இல்ல நினைச்சிட்டு இருந்தேன். என்ன சுந்தரம், உன் தங்கச்சி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறேன்னு சொன்ன?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஏய் முனி, என்ன பாசத்தை ரொம்ப தான் கொட்டுறிய? முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா, நான் வேலை செய்யறது இவங்க ஆபீஸ்ல தான், நான் சாப்பாடு கொண்டு போய் குடுக்கறது இவங்க ஆபீஸ்ல தான். அந்த ஆபீஸ்க்கே மேனேஜர் அம்மாயா. என் சாவித்திரி, பத்மினி, ஜமுனா எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. வந்துட்டீங்களா?
எல்லாம் ஜோரா ஒரு முறை கையை தட்டுங்கோ.
உதுக்கு.
முனியம்மா கம்பி மேல நடந்து வித்த காட்ட போறா.
ஜலகண்டேஸ்வரி, இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. இத பாருங்கம்மா, சின்ன பொண்ணு இப்பதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம காலனிக்கு புதுசா குடி வந்தவங்க தானே எல்லாரும் ஒதுங்கி இருந்துராம நம்ம எல்லாம் எப்படி தாயா பிள்ளை ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கிறோமோ அதே மாதிரி அதுக்கு தேருங்க.
இதுக்கு தான் முனியம்மா வேணுங்கிறது. நம்ம எல்லாம் எப்பவும் ஒண்ணுக்குள்ள கண்ணு கண்ணுக்குள்ள பண்ணுன்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்லி வை.
ஆ
அப்படியே அப்பா கட்டி இல்ல அண்ணன் கட்டி சொல்லி வை.
ஆ ராயப்பா, என்னப்பா கதவு திறப்பா, எல்லாரும் வாங்க வாங்க.
ஆ வாங்க.
போங்கப்பா.
ஏமாமி, இந்த பொண்ணோட ஆத்துக்காரரை பாக்கறதுக்கு ஒரு நாற்பது ஐம்பது வயசு மாதிரி தான் படுறது. ஒரு வேளை கெட்டுக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாலோ என்னமோ.
இருந்தாலும் இருக்கும். எதுக்கு முனிமா கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
அட எப்படி இருந்தா என்னக்கா, ஆளு பாக்குறதுக்கு வாட்ட சாட்டமா தானே இருக்கிறாரு. சரி வாங்க போகலாம். ஆமா.
தப்பா நினைச்சுக்காதீங்க, என் பொண்டாட்டி ஒரு பெக்குலியர் டைப்பு. நான் தினமும் பூவை வாங்கிட்டு வந்து இங்க வச்சிருவேன். அதை எடுத்து அவ தலையில வச்சுக்கிட்டான்னா அன்னைக்கு பூரா மத்ததுக்கெல்லாம் ஓகே, இல்லைன்னா ஓகே இல்ல. எப்பவும் இன்னைக்கு வைக்கிறது வழக்கம். வச்சு நாலஞ்சு நாள் ஆச்சு. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாப்போம். யமுனா, யமுனா,
என்ன என்ன?
இந்த குறும்பு தானே வேண்டாங்கிறத. ஏன் கண்ணு நாலஞ்சு நாளா நீ பூவே வச்சுக்கலையே, மறந்துட்டியா? நான் ஒன்ன வச்சு விட்டுமா?
அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம், பேசாம போய் படுங்க.
ஏன் கண்ணு மூடு அவுட் ஆயிடுச்சாமா?
பின்ன இருக்காதா? பாவங்க அந்த உஷா பொண்ணு ஒரு வயசானவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கா. அதை நினைச்சா எனக்கு மனசு கஷ்டமா இருக்குங்க.
யாரோ ஒருத்தி கிழவனை கட்டிக்கிட்டு வந்துட்டாங்கிறதுக்காக ஏன் தலையில மண்ணள்ளி போடுறிய? இப்ப நான் பூ வைக்கிறதுக்கு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா?
இப்படியே அலைஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் திண்ணையில போய் படுக்க சொல்லிடுவேன்.
என் கண்ணு, என் ராசாத்தி இல்ல, எங்க அம்மா இல்ல. கண்ணு கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டேன், கொஞ்சம் மூடு வர வைடா. நான் உன் புருஷன் தானே, நீ என் பண்டாட்டி இல்ல.
இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க திண்ணையில இல்ல காலனியை விட்டு வெளியில அனுப்பிடுவேன்.
ஓஹோ, அந்த அளவுக்கு வந்துட்டியா? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற. இப்ப நீ பூ வைக்கலாம் என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும்?
சென்னையில போய் படுத்துக்கலாம்.
என்னண்ணே சோமா உட்காந்துருக்கீங்க?
அரபிக்கடலுக்கு பாலை எப்படி கட்டுறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஏண்டா நாட்டுல குண்டு எங்கெங்கயோ போடுறாங்க, அதுல ஒன்ன வாங்கிட்டு வந்து நம்ம காலனியில போட்டா
கூண்டோட கைலாசம் போற வேண்டியதான். அப்புறம் குடியிருக்க ஒரு பையன் இருக்க மாட்டான்.
ஆ வாடகை கொடுக்க வக்கில்லாத நாய் இருந்தா என்ன போனா என்ன, போய் தொலைட்டு மேடா.
என்ன அவங்க மட்டும் இல்ல, நம்மள சேர்ந்து போனோம். புரியா பேசிக்கிட்டு இருக்காதீங்கண்ணே.
யாரு இவங்களை பத்தி புரியாம நான் பேசுறேனா? போடா, என்னமோ இந்த புது ஜோடிக்கு இந்த காலனி குடி வந்தா அப்படியே எல்லாரும் மாசம் மாசம் வாடகை கரெக்டா கொடுத்துருவாங்கன்னு சொன்னீங்க, எனக்கு தெரியாதா? இவங்களை பார்த்தா யாரா கொடுக்க போறா?
அங்கேதான் விஷயமே இருக்கு.
என்ன
எல்லாரும் மாசம் மாசம் உங்களுக்கு வாடகை கொடுக்கத்தான் போறாங்க, நீங்க வாங்கத்தான் போறீங்க.
குடுக்கலன்னா
வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு, நூறு ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு எனக்கு.
வாங்கி கொடுத்தா நூறு ரூபாய் கமிஷன்.
ஆ.
அப்படி நீ வாங்கி கொடுக்கல நான் ஏன் நீ இந்த காலனிலேயே இருக்க முடியாது, எகிரிடுவேன். அடிச்சிருப்பால. ஏண்டி என்ன தைரியம் இருந்தா என் வீடு தேடி வந்து என் பையன் கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருப்பேன்.
கணக்குல ஒரு சந்தேகம்.
சச்சி, கணக்குல சந்தேகம்னா வாத்தியார்கிட்ட போய் கேடு. இவன் வாத்தியாரா? இல்ல, என் பையனை நீ கணக்கு பண்ண வந்திருக்க. உங்க குடும்பத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். உங்க அப்பனை பத்தி தெரியாதா? உங்க அம்மாவை பத்தி தெரியாதா? உங்க பாட்டியை பத்தி தெரியாதா? உன்னை ஊர் மேல பெற்றுட்டு இருக்காங்க. சச்சி படி. இன்னைக்கு அவனை ரெண்டுல ஒண்ணு நான் பாத்துறேன்டா.
அப்பா, நம்ம வீட்டுக்காரர் வீட்டுக்கு நான் போன் பண்ண போனேன்னா அவர் பையனை நான் லவ் பண்றேன்னு சொல்லி உங்களையும் அம்மாவையும் அவர் கண்டபடி திட்டுறாருப்பா.
என்னம்மா? யாரு அந்த ஜலகண்டேஸ்வர ராஸ்கோலா? டேய் லவுட் ஸ்பீக்கரே, டேய் டுபாக்குரே, யார்கிட்ட உன் வேலையை காமிக்கிற? முதல்ல என் பொண்ண லவ் பண்ற அளவுக்கு உன் பையனுக்கு மூஞ்சி முகர கட்டி இருக்குதாடா? அந்த புறம்போக்கு நாய் சொல்லு விட்டுட்டு என் பொண்ணு பின்னாடி திரியுது. அதுக்காக நீ யாரா என் பொண்ணு திட்டுறது? கறிச்சட்டி நாய.
அட வாங்கண்ணா, அட வாங்கண்ணா. என்னண்ணா நீங்க சின்ன விஷயத்துக்கு போய்.
எதுடா சின்ன விஷயம்? வாடகை கொடுக்க வக்கீல் இந்த நாய் வயசு பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்பி என் வீட்டு பையனை செட்டப் பண்ண பாக்குறான். இது எவ்வளவு பெரிய கிரிமினல் குற்றம். ஏய் விஸ்வா, இந்த சைட் அடிக்கிற விஷயத்தை நான் சும்மா விட மாட்டேன்.
டாய், இது வரைக்கும் என் பொண்ணு அழுததே கிடையாது. இன்னைக்கு நீங்க அழ வச்சுட்டீங்க. உனக்காச்சு எனக்காச்சு. டாய், உன் மண்டிய பொழுது மசாலா எடுக்காம விடுறது இல்ல. தூக்கு, இது இல்ல, தூக்கித.
அப்பா அது வராதுப்பா.
டேய் கம்பெடுத்து வேண்டாம், அதெல்லாம் கொஞ்சம் நீ
பார், இது வரைக்கும் உன் வீட்டு வாசப்படியை நான் மீட்டது இல்ல. இன்னைக்கு என்ன மிதிக்க வச்சுட்ட. உன்னை நான் உதைக்காம விடுறது இல்ல.
டேய், நீ போய் அந்த அருவாள் எடுத்து வாடி.
ஐயோ வேண்டாங்க.
நீ போய் எடுத்து வாடா.
நீங்க குத்திங்க வெட்டிங்க எனக்கு தெரியாது.
டேய், உன்கிட்ட என்ன சொல்றது, எனக்கு கை இல்லையா? நானே போய் எடுத்துட்டு வரேன்.
டாய், நான் வீடு கட்டுறேன்பா.
ஏய், வீடு கட்டு பண்ணி வாடகை கொடுக்க வக்கீல் இல்லாத நீ வீடு கட்டுற.
என்னங்க?
ஏய்,
உள்ள போனதுக்கு அப்புறம் கதவை வெளியே எடுத்து தாப்ப போட்டுக்க, மற்றதை நான் பாத்துக்கிறேன்.
ஒரே இன்னைக்கு அவனை வாகத்து போடாண்டி.
என்னங்க நான் சொல்றத கேளுங்க. ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க.
ஏய், நான் அருவாளை எடுத்துட்டு வந்து அப்புறம் பேசிக்கிறேன்டா.
சலாம் அலைக்கும்.
ஏய் விஸ்வநாதா, பார், இதான் அருவாளு, வெட்டி போடுவேன்.
வெட்டுறவனா இருந்தா வெளியே வந்து வெட்டலாம்.
எப்படா வெளியே வர்றது? கதவை பூட்டிட்டாங்கடா. இல்லைன்னா நான் அப்பவே வெட்டியிருப்பேன்.
உள்ள இருந்துகிட்ட கரிகாயாடா வெட்ட போறேன்.
இங்க வா, ஜன்னல் ஓரமா வா, எட்டரை வரைக்கும் வெட்டுறேன், வாடா. டேய் வராதடா, வெட்டி போடுவேன், சொன்னா கேளு.
ஜமுனா, ஜலகண்டேஸ்வரன் என்ன வெட்டுறதுக்கு அருவாள் எடுத்துட்டு வந்துட்டான் ஜமுனா.
அந்த ஆள் என்னங்க எடுத்துட்டு வர்றது? நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், வெட்டுங்க.
ஐயோ, அப்ப வெட்டிலான்றியா? என்ன வாழ்த்தி வழி அனுப்பு ஜமுனா.
விஸ்வநாதன், என்னங்க இது? என்ன நடந்தது? அருவாள் கைமா இருக்கீங்க.
கோயம்புத்தூர இந்த ஜலகண்டேஸ்வரன் என்ன வெட்டுறதுக்கு அருவாள் எடுத்துட்டு வந்தாருப்பா.
அதை விடுங்க, அது ஒரு பெரிய ஆர்குமெண்ட். இதுக்காக நீங்க டென்ஷன் ஆகிறீங்க. நானும் பத்து வருஷமா பாக்குறேன். அந்த ஆள் அருவாள் எடுத்து வந்து வெட்டுற வெட்டுற ஒரு நாளா வெட்டிருக்காரா? அருவாள் எடுக்கிற மாதிரி உள்ள போவாரு. அந்த அம்மா பின்னாடியே போய் கதவை தாள் போட்டுக்கு. இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பாத்துறது. இங்க பாருமா, நீ போய் கதவை திறந்து விடு, உன் புருஷன் வந்து வெட்டுறதை பாக்கலாம்.
ஐயோ வேண்டாங்க, நான் போய் கதவை திறந்தேனா அவர் நிஜமாவே வந்து வெட்டிடுவாரு.
ஆட என்னங்கக்கா நீங்க, அவர் என்ன வாழை மரத்தையா வெட்டுறேங்கிறாரு, மனுஷனை தானே வெட்டுறேங்கிறாரு. திறந்து விடுங்க, வந்து வெட்டி தான் பாக்கட்டுமே. நானும் இத்தனை வருஷமா மனுஷனை வெட்டி நேருக்கு நேரா பார்த்ததே இல்ல. இன்னைக்கு ஏதானாலும் பார்த்து போடுறதுதான். ஏனுங்க
கரெக்டா சொன்ன.
நல்லா இருக்குதே. என் புருஷன் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனா என்ன யார் வச்சு காப்பாத்துவாங்க? உன் புருஷன் வச்சு காப்பாத்துவானா?
என்னடி சொன்ன? வா எந்த பக்கம். ஏன் புருஷன் உனக்கு சோறு படுறமா? அடியே என் சக்காலத்தி, மேல கைய வச்சா கைய உடைச்சிருவேன்டி.
நெஞ்செழுத்து இருந்தா என்ன சக்காலத்தின்னு சொல்லுவேன். உன்னை வெட்டி
இன்னைக்கு உன்னை ரெண்டு ரவுண்டு பண்ண விட மாட்டேன்டி.
யாரு சொன்ன?
வைக்கிற கையெறி மேல, எடு கைய மேல.
பாரு, எந்த பஸ் எங்க போறது தெரியாமல பொண்ணுக்கு போன்னு பின்னாலேயே பாஞ்சிட்டானே. டேய் இருங்கடா, நானும் வர்றேன். என்னடா இது?
சார் அது வந்து
என்னடா வந்து?
ஏங்க அவர் அடிச்சீங்க?
என்னம்மா எல்லாம் உனக்காக தாம்மா. பட்ட பகல்ல இப்படி உராசிட்டு நிக்கிறா, பாக்காம நிக்கிறிய.
அவர் என் புருஷன்.
புருஷனா? என்னடா அது, வீட்டுல செய்ய வேண்டியதெல்லாம் இங்க வந்து செய்றீங்க. போ, உராச வேண்டிய மூஞ்சிதான். ஏற்கனவே உராசன மாதிரி இருக்கு, இத போய் ஏன்டா இங்க வந்து உராசுறீங்க? என்னங்க என்னங்க வணக்கம்.
ஓ நீங்களா? எங்க இந்த பக்கம்?
இது கரண்ட் பில்லு கட்டி வந்தேங்க.
அப்படியா, உட்காருங்க.
ஐயோ வேணாங்க, இது லேடிஸ் சீட்டுங்க.
பரவாயில்ல, நமக்குள்ள என்னங்க.
கம்பல் பண்றீங்க.
வந்த வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சது.
யோ, என்ன அது லேடிஸ் சீட்ல உட்காந்துருக்க? எந்திரியா.
ஐயோ பரவாயில்லைங்க, அவர் எங்க வீட்டுக்காரர் தான்.
ஏங்க இத்தனை பேருக்கு முன்னால என்ன வீட்டுக்காரன்னு சொல்லிட்டீங்களே.
இதுல என்னங்க தப்பு? உண்மையை தான் சொன்னேன். தப்பு.